Hi hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போ சென்னை கோவூர் லொக்கேஷனில் ஒரு த்ரீ பெட்ரூம் வில்லா பார்க்க வந்திருக்கோம். ஸோ தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ எலிவேஷன் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கும் மெயின் டோர் வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்து போல அமைச்சிருக்காங்க. ஸோ வீட்டுடைய கார் பார்க்கிங் இது. ஸோ லெஃப்ட் சைடில் உங்களுக்கு செட் பேக் இருக்குது, லெஃப்ட் சைடும் பேக் சைடும். ஸோ நல்ல பெரிய வசதியான ஒரு கார் பார்க்கிங். இந்த இடமே உங்களுக்கு சுற்றி ஃபுல்லாக வில்லாஸாக இருக்கும், ஒரு கேட்டட் போல் அமைச்சிருக்குவாங்க. ஸோ இது சேஃப்டி ரெண்டு இரும்பு கேட்டும். மெயின் டோர் வந்து டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுடைய லிவிங் ஹால் ரொம்ப அழகான லிவிங் ஹால். ஸோ ஸ்கொயராக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் ரொம்ப புது மாடலில் ரொம்ப அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஹாலுடைய ஃபுல் வியூ. நெக்ஸ்ட் கிச்சன் பார்ப்போம். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மாடலர் கிச்சனாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான டைல்ஸ்லேருந்து ப்ளஸ் உங்களுக்கு இந்த கபோர்டுக்கான கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக ஸ்டோரேஜ் நிறைய கொடுத்து ஒரு மாடலர் கிச்சனாக அமைச்சிருக்காங்க. சவுத் ஈஸ்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம். ஸோ இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற பெட்ரூம். ஸோ மூணு பெட்ரூம் மொத்தம். ஸோ மூணுமே உங்களுக்கு ஃபுல்லாக வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க ஒரு பெட்ரூம் உடைய அட்டாச்சு பாத்ரூம் இது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் பெட்ரூம் நல்லா பெரிய சைஸில் சூப்பரான ஒரு பெட்ரூம், ஸ்கொயராக அழகாக இருக்குது. ஃபுல்லாக wardrobe, fall ceiling, fan, light எல்லாம் அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஒரு நல்ல அழகான லொக்கேஷனில் C M D A approved property, bank loan பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு ஃப்ரண்ட் சைட் பால்கனி இருக்குது. இதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. நல்லா பெரிய வசதியான பாத்ரூம்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக தேர்ட் பெட்ரூம். இதுக்குமே வார்ட்ரூப் இருக்குது. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.